ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி மீன் அமிலம் எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் கழிவு ப்ளஸ் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைனா வந்து வெல்லமோ ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மீன் கழிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக ஆட் பண்ணுங்கள். மீன் கழுவி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை, அதுக்கு மேலே கொஞ்சம் மீன் கழிவு. அப்போ தான் நமக்கு நல்லா மிக்ஸ்அப் ஆகும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். இது நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நாட்டு சர்க்கரையும் மீன் கழிவும் நல்லா மிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு நல்லா நொதிச்சு வரும். இது ஒரு 40 டேஸ் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அப்படியே விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூப்பராக நொதிச்சு வரும். இது ஒரு 40 டேஸ் அப்படியே இருக்கட்டும். ஆஃப்டர் 40 டேஸ் கழிச்சு நம்ம எடுத்து பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், ஏன்னா கேஸ் வந்து வெடிச்சிரும். ஸோ லேஸாக ஓப்பன் பண்ணுங்கள். இது வந்து 40 டேஸ் கழிச்சு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நொதிச்சிருக்கு. தேன் பதத்தில் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை அப்படியே வடிகட்டிக்கோங்க. கையெல்லாம் வச்சிடாதீங்க, ஏன்னா முள்ளெல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஸோ பாதி தான் நமக்கு வந்து இதுவாக இருக்கும். முள் வந்து அந்தளவுக்குலாம் நமக்கு ஃபுல்லாகவே நொதிக்காது. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதுக்காக தனியாக ஒரு ஃபில்டர் நீங்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வாசனை கொஞ்சம் கூட எனக்கு அடிக்கலை, நல்லாயிருக்கு. நல்லா அப்படி வடிகட்டி அது எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ அளவுக்கு மீன் கழுவி யூஸ் பண்ணி பண்ணதில் வந்து எனக்கு எந்த அளவுக்கு மீன் அமிலம் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அதே டப்பாவை நம்மளை வாஷ் பண்ணிவிட்டு அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதாங்க, மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம செடிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மீனோட வேஸ்டேஜ் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை அப்படியே நம்ம மண்ணுக்கடியில் அப்படியே புதைச்சி விட்டுடலாம். அது வந்து நல்ல ஒரு வளமாக இருக்கும். இப்போது நான் 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். 1 லிட்டர் தண்ணியில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அளவாக தான் நீங்கள் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 ml அப்படி 9 ml இது. இது மெடிக்கல்லே கேட்டால் தருவாங்க. எங்கள் வீட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் இருக்குது. ஸோ நான் அங்கேயே நான் கேட்டு வாங்கிட்டேன். நீங்கள் மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு கேப்பு. ஏன்னா அளவுன்றது ரொம்ப முக்கியம், அளவு மாறிடக்கூடாது. இதில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 9 ml use பண்ணால் போதும். நான் 1 லிட்டர் தண்ணிக்கு 9 ml தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சுருங்க. ஏன்னா பவர் போயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். மூடியே தான் இருக்கணும். அடிக்கடி ஓப்பன் பண்ணாலும் உடனே மூடிடுங்க. அதை நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க. இதை அப்படியே வந்து ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க செடிக்கு. அவ்வளோதான். எனக்கு மீன் வாசனை கொஞ்சம் கூட வரல. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லு, நல்லாயிருக்கு. நான் கூட மீன் ஸ்மெல் வரும்னு பார்த்தேன், ஆனால் வரல. இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் வந்து உங்கள்கிட்ட ஸ்ப்ரேயர் இருந்தால் நீங்கள் அதுலேயும் வந்து பயன்படுத்திக்கலாம். நான் என்கிட்ட ஸ்ப்ரேயர் கிடையாது. நான் அதனால் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஹோல்ஸ் போட்டு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஊற்றிக்கோங்க. நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க இது. உங்களுக்கு பூக்காத பூவும் பூத்துரும், காய்க்காத காயும் காய்க்கும் இந்த மீனமிலம் யூஸ் பண்ணுறது மூலிமா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கின்னு சொல்லலாம். அந்த ஹார்மோனை வந்து தூண்டி விடுங்க இது. இதில் வந்து ஆக்சலின், ஜிப்ரலின் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஹார்மோன் இருக்குது, வளர்ச்சி ஊக்கி ஹார்மோன். அந்த ரெண்டும் இருக்கிறதுனால நம்ம இது செடிகளுக்கு பயன்படுத்தும் போது பூக்காத பூவும் வந்து நம்மளுக்கு பூத்துரும், காய்க்காத காயும் காய்க்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவானது. அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம செடிகளுக்கு டேரெக்டாக நம்ம கொடுக்கலாம். ஸ்ப்ரேயர் மாதிரி கொடுத்துக்கலாம். நல்லா வளமாக மாறிடும். இதை மண்ணில் வந்து நம்ம ஊற்றும் போது மண் வந்து ரொம்ப வளமாக மாறிடும். செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். இலைகள் மேலே தெளிச்சிக்கலாம். இலைகள் மேலே. இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் செடி, அதில் வந்து நான் தெளிக்கிறேன். கீரை செடி, புதினா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். புடலங்காய் செடி இது. அந்த மண்ணுக்குள்ள மண்ணில் யூஸ் பண்ணுறேன் நான். மண் நல்லா வளமாக மாற்றி கொடுக்கும். நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகமாக்குங்க இந்த மீன் அமினோ அமிலம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் வளர்ச்சியூக்கி ஹார்மோன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிப்ரலின், ஆக்சலின் அப்படின்னு சொல்லிட்டு 2 வளர்ச்சியூக்கி ஹார்மோன்ஸ் இருக்குது. அது என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா பூக்காத பூக்களையும் பூக்க வச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பூக்கள் எல்லாம் காயாக மாறாது ஒரு டைமில். இந்த தக்காளி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக சில பேர், நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லுவாங்க, தக்காளி செடி வந்து எனக்கு வந்து பூக்குது, பட் காய்க்க மாட்டேங்குது, காஞ்சு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மீன் அமினோ அமிலம் யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து எனக்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. 1 வீக் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா இதில் தக்காளியே இல்லை. நான் வந்து 1 வீக் பிஃபோர் வந்து மீன் அமினோ அமிலம் யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு இப்போ பாருங்கள், 2 வந்து காய் காய்ச்சிருக்கு, 2 காய் காய்ச்சிருக்கு. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் செடிகள் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப அதிக லெவலையும் யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப அதிக லெவலில் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருகிடும், செடியே வந்து கருகிற அளவுக்கு ஆகிடும். ஸோ நான் சொன்ன அளவுப்படி அந்த ரேஷியோ படி நீங்கள் அளந்து ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இது ரொம்ப ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது எந்த ஒரு காஸ்ட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக தயாரிக்க முடியும். இதை நம்ம மீன் கழிவு வாங்கும் போதும் நம்ம தயாரிச்சிக்க முடியும். இல்லை நீங்கள் தனியாக வந்து இதை வந்து பண்ண போகிறீங்க, நான் செய்ய போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மீன் மார்க்கெட் இருக்குன்னா அங்கே போய்ட்டு நீங்கள் கேளுங்க, எந்த காஸ்ட்டுமே இல்லாமல். ஏன்னா அது அவங்க குப்பையில் தான் கொட்ட போகிறாங்க. ஸோ நீங்கள் எந்த காஸ்ட்டுமே இல்லாமல் அதை அவங்கக்கிட்ட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கு தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. மற்றபடி இதில் எந்த காஸ்ட்டுமே கிடையாது. அது ஒரு 45 ருபீஸ் தான் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் தரப்போகுது அப்படின்னா ஒரு 45 ருபீஸில் செலவு பண்ணுறதுல நமக்கு தப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூக்கள் மேலே அழகாக வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வித்தின் 1 வீக்லேயே வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். 100% இது உண்மை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். நான் இப்படி தான் என் செடிகளுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வரணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.